Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, கடவுள் எப்போதும் யாரையும் கைவிட மாட்டார். ஒரு நாள் நான் முடிவு செய்தேன், இந்த வாழ்க்கையை நான் துறந்து விடுவது என்று. ஆம், எனது வேலை, எனது உறவுகள், என் இறையாண்மை அனைத்தையும் விட்டு விடுவது நல்லது என்று நான் முடிவு செய்தேன். துறவிகள் போல வாழ்ந்துவிட வேண்டும் என்று முடிவு எடுத்து காட்டிற்கு சென்றேன். அப்போது கடைசியாக இறைவனிடம் ஒரு சில வார்த்தைகளை நான் பேச விரும்பினேன். கடவுளே, நான் என் வாழ்க்கையை வாழ்வதற்கு ஏதாவது ஒரு காரணம் கூறுங்கள் என்று நான் கடவுளிடம் கேட்டேன். அதற்கு கடவுள் எனக்கு பதில் தந்தார். அது என்னை வியப்பில் ஆழ்த்தியது. ஒரு முறை காட்டை நீ சுற்றி பார் என்று சொன்னார் கடவுள். காடு முழுவதும் புதர் செடிகளும் நீண்டு ஓங்கி வளர்ந்துள்ள மூங்கில்களும் எனக்கு காணப்படுகின்றன அல்லவா? அதுதான் எனக்கு தெரிகிறது கடவுளே என்று சொன்னேன். ஆமாம் என்று அவரும் பதில் தந்தார். நான் புதர் செடி மற்றும் மூங்கில்களுக்கான விதைகளை எப்போது விதைத்தேனோ அப்போதிலிருந்து அவைகளை மிகவும் பொறுப்புடன் நான் கவனித்து வந்தேன். அவைகளுக்கு தேவையான வெளிச்சம், தண்ணீர், காற்று என அனைத்தையும் நான் வழங்கினேன். புதர் செடியின் விதை பூமியிலிருந்து சீக்கிரம் இலைகளை விட்டு வளர்ந்து அதன் பச்சை நிறம் பூமியை அலங்கரிக்கும் விதமாக அமைந்தது. ஆனால் அப்போது மூங்கில் விதையிலிருந்து எந்த முன்னேற்றமும் இல்லை. ஆனாலும் அதனை நான் கைவிடவில்லை. இரண்டாவது ஆண்டும் வந்தது. புதர் செடி வேர்விட்டு பரவலாக வளர்ந்து இருந்தது. ஆனாலும் மூங்கில் விதையில் இருந்து ஒரு இலை கூட வந்திருக்கவில்லை. ஆனாலும் நான் அதனை கைவிட்டு விடவில்லை என்றார் கடவுள். இவ்வளவு விளக்கம் கொடுத்தார். மூன்றாவது ஆண்டும் நான்காவது ஆண்டும் கழிந்தன. எந்த முன்னேற்றமும் அந்த மூங்கிலில் இல்லை. ஆனாலும் நான் அதனை மறந்து விடவில்லை. ஐந்தாம் ஆண்டு வந்தது. மூங்கில் விதை முளைத்து 2 இலைகள் பூமியை பிளந்து கொண்டு வெளியில் வந்திருந்தது. அதற் புதர் செடியை விட மிக சிறியதாகவும் சாதாரணமாகவே இருந்தது. ஆனால் 6 மாதம் கழித்து மூங்கில்கள் ஓங்கி உயர்ந்து வளர்ந்தன. பார்க்கவே கம்பீரமாக இருந்தன என்றார். இத்தனை ஆண்டு காலத்தில் மூங்கில் விதை செத்து விடவில்லை. தான் வாழ்வதற்கு தேவையான அளவிற்கு வேர்களை பரப்பியிருந்தது. அந்த வேர்களும் நன்கு உறுதியாக மாறியது. பின்னர்தான் தனது வளர்ச்சியை மூங்கில் விதை துவங்கியது. எனது படைப்புகளுக்கு பல்வேறு சவால்களை சந்திக்கும் சக்தியை நான் கொடுத்திருக்கின்றேன். அவற்றால் கையாள முடியாத பிரச்சனைகளை அவற்றுக்கு நான் எப்போதும் கொடுப்பதில்லை என்று சாந்தமாக பதிலளித்தார் கடவுள். கடவுள் என்னிடம், உனக்கு ஒன்று தெரியுமா குழந்தையே என்று கேட்டார். நீ எப்போது எல்லாம் எனக்கு பிரச்சனை தலை தூக்குகிறது என்று என்னை சந்தித்தாயோ துன்பப்பட்டாயோ அப்போதெல்லாம் நீ வேர்விட்டு வளர்ந்து கொண்டிருந்தாய். மூங்கில் விதையையும் நான் விட்டுவிடவில்லை, உன்னையும் நான் விட்டுவிட மாட்டேன். மற்றவர்களுடன் உன்னை ஒருபோதும் ஒப்பிட்டு பார்க்காதே. ஒருவேளை அவர்கள் வெறும் முட்புதர்களாக கூட இருப்பார்கள் என்றார்.
அப்போதுதான் எனக்கு புரிந்தது, மூங்கில்களும் புதர் செடிகளும் காட்டினை அலங்கரிப்பவைதான், ஆனால் இரண்டும் வெவ்வேறானவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார் கடவுள். நானும் அதை நன்றாகவே புரிந்து கொண்டேன். மிக்க நன்றி கடவுளே என்று சொன்னேன். இறுதியாக உன்னுடைய நேரம் வந்துவிட்டது, நீ வளர்வதற்கான நேரம் இதுதான் என்றார் கடவுள். நான் கேட்டேன், என்னால் எவ்வளவு தூரம் வளர முடியும் என்று. மூங்கில் வளரும் அளவிற்கு உன்னாலும் வளர முடியும் என்று நம்பிக்கை அளித்தார் கடவுள். கடவுளிடம் மீண்டும் கேட்டேன், எவ்வளவு தூரம் மூங்கில் வளரும் என்று கேள்வி எழுப்பினேன் நான். அதனால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வளரும் என்றார் அவர். அதனால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உயரமா என்று வியந்தேன் நான். ஆம், அதுபோல நீயும் உன்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு முன்னேற முடியும் என்று கூறி மறைந்தார் கடவுள். நான் காட்டிலிருந்து நம்பிக்கையுடன் புறப்பட்டேன். மீண்டும் இந்த கதைக்கே திரும்பினேன். இது உங்களையும் முன்னேற உதவும் என்று நம்புகிறேன். கடவுள் எப்போதும் யாரையும் கைவிடுவதில்லை. அவரே நம்மை இந்த பூமியில் விதைத்தார். அதற்கு தேவையான முயற்சிகளை அவர் கொடுப்பார். அதற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களையும் எல்லாவற்றையுமே அவர் கொடுப்பார். நாம் வளர்வதற்கு தேவையான சக்தியையும் அவரே கொடுப்பார். அதனால் பயமின்றி இருங்கள். படைத்த கடவுளுக்கு எல்லாமே தெரியும். நமக்கு என்ன தேவை, எது தேவை, எப்போது தேவை என்று. கண்டிப்பாக நமக்கான நேரம் வரும்போது கண்டிப்பாகவே அது நம் கையில் கிடைக்கும். கடவுள் மீது கோவப்படாமல், நம்மை படைத்ததோடு கடவுள் நம்மை விட்டு விட்டாரே என்று புலம்பாமல், கடவுள் நமக்கு நல்லதுதான் செய்து கொண்டிருக்கிறார் என்று அவர் மீது நம்பிக்கையாக பொறுமையாக காத்திருந்து பாருங்கள். நமக்கான நேரம் வரும்போது நாமும் நிச்சயம் உயர்வோம் என்ற நம்பிக்கையோடு இருங்கள். நீங்களும் ஒரு நாள் வாழ்வில் உயர்வீர்கள். மின்மினி போல ஜொலித்து நிற்பீர்கள். சந்தோஷமாக இருங்கள். கடவுள் நம்மை யாரையும் கைவிட்டு விட மாட்டார்.